அன்பார்ந்த எனது அருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. ஜோதிட சாஸ்திரத்தில் கந்த சஷ்டி கவசம் என்பதை வைத்து பெரும்பாலான கஷ்டத்தை நீங்கள் குறைக்கலாம். முருகப்பெருமானை யார் ஒருவர் அனுதினமும் நினைக்கிறாரோ, வணங்கி வருகிறாரோ, அவர் 33 கோடி தேவர்களை வணங்கியதற்கு சமம். இந்த 33 முக்கோடி தேவர்கள் எல்லாமே முருகப்பெருமானை ஒரு பொக்கிஷமாக நினைச்சு வணங்கி வர்றாங்க. அப்போ முருகப்பெருமானை நாம் வணங்கும்போது அவர்கள் நம்மை விட அறிவிலும் தெளிவிலும் உயர்ந்தவர்கள் 33 கோடி தேவர். அவர்களுடைய கடாட்சமும் நமக்கு கிடைக்கும். அப்போ ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு மனிதன் ஜோதிடம் படித்தவங்க, சுயதொழில் பார்க்குறவங்க வாழ்க்கையில் பெரும்பாலானும் ஜாதகம் தேராது, தேரலை, நம்ம வாழ்க்கை இப்படித்தான், நமக்கு என்ன நடக்கப் போகிறது, என்ன நடந்துரும் அப்படின்னு ஒரு தெளிவில்லாமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நான் சொல்லுகின்ற இந்த ரகசியத்தை வேறு வேணுமே சார், நம்ம ஜாதகம் தேராதுன்னு ஜாதகரே சொல்லிட்டாங்க, நம்ம என்ன பண்ணுறது? அப்போ நம்ம ஏதாவது ஒரு வழியை பிடிக்கணும். முருகனை கும்பிடணும். பெரிய போராட்டத்தில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, என்ன நட்சத்திரம் என்ன ராசி அதை பற்றியெல்லாம் கவலையே பட வேண்டாம். நம்ம முருகனை கும்பிட்டால் கஷ்டம் குறையும். அப்போ கஷ்டம் குறையும் அப்படின்னு சொல்லி வரும்போது டெய்லி முருகன் கோயிலுக்கு போகணுமா அப்படின்னா டெய்லி போய் என்ன சொன்னாலும் எட்டி பார்க்குறது நல்லது. அல்லது செவ்வாய்க்கிழமை போவது நல்லது, வெள்ளிக்கிழமை போவது நல்லது. இப்படி போனால் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வர்றவங்களுக்கு கஷ்டம் கண்டிப்பாக குறையும். இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒரு நாளைக்கு 36 முறை கந்த சஷ்டி கவசத்தை படிக்கணும். 36 முறை கந்த சஷ்டி கவசத்தை படித்து எவ்வளோ நேரம் ஆகும்? அப்போ எவ்வளவு அது நமக்கு சிரமங்கள் இல்லை, சிரமங்கள் அல்லவா? அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ஷார்ட்டான ஒரு வழிமுறை இருக்குது. அதை டெய்லி 36 தடவை நீங்கள் சொல்லிடலாம். ஒரே பாட்டை என்ன சொன்னான்னா ஒரு பாட்டை வந்து என்ன சொன்னால் 6 தடவை படிக்கணும். 6 6 36 முடிஞ்சு வச்சு. ஒரு பாட்டை ஒரு தடவை படித்தாச்சுன்னா அதை 6 தடவை படித்தாச்சுன்னா என்ன சொல்கிறாங்கன்னா 36 முறை படித்ததற்கு சமானமாகும். அப்போ இந்த கந்தசஷ்டி கவசத்தை 22 நிமிஷம் நம்ம இதில் பாடலில் கேட்டாலுமே 22 நிமிஷம் ஓடும். ஆனால் நல்லாயிருக்கும். அப்படி நீங்கள் கேட்பது வந்து 36 முறை எப்படி சொல்லுவது, 36 முறை எப்படி சொல்லுவது, அது எல்லா மனிதனுக்குமே இப்போது போர் அடிச்சு போயிடும். அப்போ ஜோதிட சாஸ்திரத்தில் எல்லாத்துக்குமே ஒரு நுணுக்கமான வழி கண்டுபிடிச்சி வச்சுருப்பாங்க. அப்போ அந்த கந்த சஷ்டி கவசத்துடைய கவசத்தினை அத்தனையும் படித்ததற்குண்டான ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த 6 வரி மந்திரத்திற்கு உண்டு. 6 வரி மந்திரத்திற்கு உண்டு. அதை நான் சொல்கிறேன். சரவண பவ. முதல் இது வந்து என்ன சொன்னோன்னா சரவண பவ. ரெண்டாவது ரவண பவச. ரெண்டாவது வரி ரவண பவச. மூணாவது வரி வன பவ சர. வன பவ சர. நாலாவது வரி ந நப ந ப வ நப வ நப வ சரவ நபவ சரவ. இது நாலாவது வரி. அஞ்சாவது வரி பவ சரவண. அஞ்சாவது வரி பவ சரவண. ஆறாவது வரி வசர வனப. வசர வசர வனப. இவ்வளோதான். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இதை வந்து என்ன சொல்கிறான்னா நம்ம 6 முறை படித்தால், 6 முறை படித்தால் 6 6 36 வந்துடும்.
36 இந்த ஒரு வரியை வந்து 6 தடவை படிக்கணும். அப்போ இதில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 6 வரி இருக்கிறது, 6 6 36. அப்போ ஒரு தடவை படித்தால் ஒரு தடவை படித்தால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 6 தடவை படித்த மாதிரி 2, அப்போ 6 6 36. அப்போ இந்த மாதிரி வந்து என்ன சொல்கிறான்னா சாஸ்திரத்தில் வந்து முன்னோர்களால் சொல்லப்பட்டுள்ளது. அப்போ எல்லா மனிதனும் தன்னுடைய கஷ்டங்கள் பிரச்சனைகள் போக வேண்டும் என்று சொன்னால் நான் சொன்ன இந்த 6 வரி மந்திரத்தை 6 தடவை படியுங்கள். அவ்வளோதான். 6 6 36 ஆகி போயிடும். அப்போ சரவண பவ ரவண பவச ரவண பவச ரெண்டாவது வரி. மூணாவது வரி வன வன பவ சர. நாலாவது வரி நபவ சரவ பவ. அஞ்சாவது வரி பவ சரவண. ஆறாவது வரி வசர வனப. அவ்வளோதான். இப்படி 6 தடவை இந்த பாட்டை படித்தால் 36 தடவை சொன்ன பலன் கிடைக்கும். அப்போ நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா வாழ்க்கையில் வந்து இவ்வளவு இலகுவாக நம்மளுக்கு முன்னோர்கள் வந்து கஷ்டத்திலிருந்து மீள்வதற்கு இவ்வளவு எளிமையாக நம்ம படிப்பதற்கு இதை வந்து கண்டிப்பாக சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் என்ன செய்யணும்னா, இதில் இன்னொரு ஒரு ரகசியம் இருக்கிறது. ஒரு சங்கில் வந்து தேன் வைக்கணும். சங்கில்னா வெள்ளிச்சங்கில் வைக்கலாம். இல்லைன்னா இலகுவாக கடையில் கிடைக்கின்ற வந்து என்ன குழந்தைகளுக்கு வந்து என்ன சொன்னோன்னா மருந்து ஊற்றுவதற்கு பயன்படுகின்ற அந்த சங்கிலையும் வாங்கிக்கலாம். இது வசதி இல்லவங்க வெள்ளியில் செய்யப்பட்ட சங்கு எவ்வளோன்னு கேட்டு விலை கூடுனாலும் பரவாயில்ல வாங்கிடுங்க. வெள்ளியில் செய்யப்பட்ட சங்கு மிஞ்சி போனால் அதிகமாக இருக்காது, ஒரு 1000 ரூபாய்க்குள்ளே இருக்கும். ஏன்னா இது காலமெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அப்போ சுக்கிரன் ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா தேன். இந்த வெள்ளி சங்கில் தேன் ஊற்றி வச்சு ஒரு முருகன் படத்தை வந்து வள்ளி தெய்வானுடைய இருக்கிறத எடுத்து வச்சு 2 நெய் தீபம் போட்டு இந்த தேனை நிவேதானமாக வைக்கணும். தேனை நிவேதானமாக வைக்கணும். வச்சு வந்து என்ன சொல்லலாம்னா, ஆத்மார்த்தமாக இந்த பாடலை வந்து 6 முறை சொல்லணும். 6 முறை சொல்லணும். 6 முறை வந்து நீங்கள் ரெகுலராக 6 முறை சொல்லணும். அதை 6,000 36,000. அப்போ ஒரு செட்டிங் 36 சொல்லிட்டீங்களா? ஒரு செட்டிங் 6 தடவை சொல்லியாச்சா? அடுத்து வந்து 6 தடவை சொல்லலாம். அதுக்கடுத்து 6 தடவை சொல்லலாம். அது உங்களுடைய மைண்டு செட்டிங்கை பொறுத்தளவில் சொல்லி முடிச்சுட்டு அந்த தேனை அப்படியே குடித்து விடுங்கள். வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னாங்க, நீங்கள் படுற கஷ்டம், பொருளாதார கஷ்டம், உங்கள்கிட்ட இருக்கிற பிரச்சனை, உங்கள்கிட்ட இருக்கிற தீமை நன்மை எல்லாமே நல்லா வந்து என்ன சொன்னால் உங்களுக்கு சுகத்தை கொடுக்கும். அதாவது தேனுக்கும் ப்ளஸ் வெள்ளி சுக்கிரன், இதை ரெண்டையும் வச்சு இந்த சரவணபவ இந்த மந்திரத்தை 6 தடவை எந்த ஒரு மனிதன் ரெகுலராக பாராயணம் பண்ணிடணும். தேன் குடிக்கணும். சுகர் இருக்கிறவங்க சார் தேன் எனக்கு பிரச்சனை அப்படின்னு தேனுக்கும் சுகருக்கும் சம்மந்தம் கிடையாது. தேவையான அளவு ஊற்றிக்கிடுங்க. வாயில் ஊற்றி நாக்கு வந்து தேன் என்று சொல்லக்கூடியதை உணரணும். ஆனால் சின்ன சங்கா வாங்கினாலும் ஓகே தான். வச்சு வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் இதை பரிச்சித்து பாருங்கள், நீங்கள் பெரிய யோகசாலியாக வருவீர்கள். நீங்கள் பெரிய யோகசாலியாக கண்டிப்பாக வருவீங்க. அதில் மாற்றுக்கருத்தெல்லாம். ஏன்னா நான் சொல்லக்கூடிய சில விஷயங்கள் என்ன சொன்னால், உங்களுடைய வாழ்க்கை வந்து என்ன சொன்னான்னா, நீங்கள் முயற்சி செய்யணும், அதே சமயத்தில் அதை எப்படி வந்து ஃபிட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அந்த ஃபிட் பண்ணுறது தான் எப்போ வந்து என்ன சொன்னோன்னா, இறைவனுக்கு வைக்கப்பட்ட ஒரு நிவேதானத்தை நாம் சாப்பிடுகிறோமோ அப்போயே நம்மளுடைய கர்மா தீரும். என்ன காரணம்னா, அந்த மந்திரத்திற்கு அவ்வளோ பவர் உண்டு. அதில் வைக்கப்பட்ட நிவேதானம் உங்களுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து, சஷ்டி திதிக்கு வந்து என்ன சொல்கிறான்னா தேன். சஷ்டி திதிக்கு வந்து தேன். அப்போ அந்த சஷ்டி, ஏன்னா கந்த சஷ்டி கவசத்தோடைய சாட்டை படிக்கணும், சாட்டாக படிக்கணும். அப்போ அந்த தேன், ஏன்னா அங்கே வந்து தேனும் தினைமாவும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வள்ளிக்குரத்திற்கு வந்து ரொம்ப பிடித்தமான உணவு தேனும் தினைமாவும்.
அந்த அளவுக்கு வந்து என்ன சொன்னால் ஒரு டேஸ்ட்டாக உள்ளது. ஏன்னா ஒரு உறவர் குலத்தில் போய் பிறந்து இறைவனையே முருகப்பெருமானையே கைப்பிடித்தவள் அவள், முருகப்பெருமானையே கைப்பிடித்தவள் அவள் அப்படிங்கும்போது அப்போ அவ வரி எவ்வளோ பெரிய யோகசாலியாக இருக்கணும். அப்போ வந்து என்ன சொன்னான்னா, இல்லை என்று சொன்னால் தினை மாவு கொஞ்சம் கடையில் வாங்கி இந்த தேனில் மிக்ஸ் பண்ணி என்ன சொன்னால் சின்ன உருண்டையாக வந்து பிடிச்சு அந்த வெள்ளியில் தான் வைக்கணும். வச்சு அதை சாப்பிட்டாலும் உங்களுடைய வாழ்க்கை வந்து என்ன சொன்னா பொக்கிஷமாக மாறுவதற்குண்டான ஒரு அற்புதமான ரகசியம். சஷ்டி சஷ்டி அப்படிங்கிறது வந்து சாதாரணமான விஷயம் கிடையாது. சஷ்டி என்று சொன்னாலே ஒரு பெரிய யோகமான திதி. அப்போ என்ன சொல்கிறான், இந்த சஷ்டி திதியில் வந்து என்ன சொன்னான்னா வந்து பெண்கள் விரதம் இருந்து இந்த மந்திரத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அழகாக சொல்லி இந்த தேனும் தினைமாவும் அல்லது தேன் மட்டுமே சாப்பிட்டால் கர்ப்பப்பை கோளாறுகள் நீங்கி உங்களுக்கு குழந்தை கண்டிப்பாக பிறக்கும். சஷ்டியை விடக்கூடாது. வளர்வரை சஷ்டியை விடாது, தேய்வரை சஷ்டி. எந்த ஒரு மனிதன் வந்து என்ன சொன்னாலும் தன்னுடைய பணப்பிரச்சனை தீர்வதற்காக, தன்னுடைய பொருளாதார நிலை சீர்படுவதற்காகவும், தன்னுடைய கஷ்டங்கள் வந்து என்ன சொன்ன பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்காகவும் இந்த அற்புதமான மந்திரத்தை இப்படித்தான் சொல்லணும். இன்னொரு தடவை சொல்லிடுறேன், ஏன்னா எல்லோரும் வந்து நம்ம வீடியோ பார்க்குறவங்களாம் பிரில்லியன்ட்டு தான், குறிச்சிக்கிடுங்க. சரவண பவ முதல் வரி, ரெண்டாவது வரி ரவண பவச, ரவண பவச. மூணாவது வரி வன பவ சர. நாலாவது வரி நப நபவ நபவ சரவ. அஞ்சாவது வரி பவ சர வன, பவ சரவண. ஆறாவது வரி வசர வனவ. முடிஞ்சு வச்சா ரொம்ப சிம்பிள். இதெல்லாம் வழிபாடுகள் மூலமாக நாம் வந்து மந்திரங்கள் மூலமாகவும் வழிபாடுகள் மூலமாகவும் இந்த உலகத்தில் வந்து சாதித்தவர்கள் வந்து ரொம்ப ஜாஸ்தி. அதை நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. ஆனால் வழிபாடும் இருக்கணும், அதே சமயத்தில் மந்திரங்களும் சொல்ல தெரியணும். நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். வாழ்க்கையில் வந்து மறக்க முடியாத ஒரு யோகத்தை வந்து நாம் அடைய வேண்டும்னு இதை ரெகுலராக நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள். மிஞ்சி போனால் 24 நிமிஷம் கூட ஆகாது.
24 நிமிஷம் கூட ஆகாது. ஒரு மணி நேரம் விளக்கறி விட்டு ஒரு மணி நேரம் கழித்து என்ன செய்யணும்னா, தேனும் தினைமாவை சாப்பிட்டாலும் சரி, அல்லது தேனை வந்து அந்த வெள்ளி சங்கில் அப்படியே சாப்பிட்டாலும் சரி தான். பொருளாதாரத்தில் மேன்மையுடையவனும் தன்னுடைய கஷ்டங்கள் ஒரு நாளைக்கு வந்து 36 முறை கந்தசஷ்டி கவசத்தை படித்த ஒரு பலன் வந்து உங்களுக்கு கிடைத்து முருகப்பெருமானுடைய அருளும் முக்கோடி தேவர்களுடைய கடாட்சமும் கிடைக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. கண்டிப்பாக நீங்கள் நன்றாக இருப்பதற்கு வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.